ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொரிச்ச குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன காய் பார்த்துடலாமா? பொரிச்ச குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். ஸோ நான் வெளியில் வச்சா இது பிளாக் ஆகிடும் இல்லையா, அதனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கொத்தவரங்காய், அவரைக்காய் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது என்ன பண்ணுறோன்னா ஆயில் காஞ்சிடுச்சு. சோம்பு, இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சோம்பு தான் சேர்க்கணும். சோம்பு மீன்ஸ் பெருஞ்சீரகம். ஓகே, சேர்த்துக்கலாம். இந்த பொரிச்ச குழம்புக்கு பார்த்திங்கன்னா பருப்பு தேவையில்ல, புளி தேவை கிடையாது. ஓகேங்களா? இப்போது சோம்பு வந்து பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் சேர்க்கலைங்க, பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை நபருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது வந்து கோல்டன் ப்ரௌனிஷாக வரணும். வந்ததும் பார்க்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். பொரிச்ச குழம்புக்கு பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், காய்கறி இருக்கு இல்லையா, ஸோ அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ஒயிட் ரைஸ் வந்து நல்லாயிருக்கும்.
தக்காளி பார்த்திங்கன்னா தொக்கு ஸ்டேஜுக்கு வரணும். தொக்கு ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு நல்லா காய் வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த காய் பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து நல்லா வ வதக்கிடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கொத்தவரங்காய் மட்டும் கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக வந்துடுச்சு. ஸோ கட் பண்ணி போட்டேன். இப்போ இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தேவையான அளவு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இந்த மூணு மசாலாவும் போதுமானது. நான் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஸ்கிப் பண்ணிவிட்டு எல்லாம் கலந்த குழம்புத்தூள் எடுத்திருக்கேன். இதில் எல்லா மசாலாவும் கலந்துருக்கும் இல்லையா, அந்த தூள் நான் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா காயோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கலந்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா கலந்தாச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் சேர்க்கலாங்க. நான் வந்து நாலு காய் எடுத்திருக்கேன். நம்ம மார்க்கெட் போகிறச்ச வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறி வாங்குவோம் இல்லையா, ஸோ அதில் பேலன்ஸ் இருக்கும்ல நம்ம வீட்டில் டெய்லி ஒரு குழம்பு செஞ்சது போக. ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா இந்த பொரிச்ச குழம்பு செய்யலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இதுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து நான் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். மூடி போட்டிருந்தோம் இல்லையா, எடுத்துக்கலாம்.
காய் வந்து நல்லா வந்து ஆயிலே ஆயில் மசாலாவில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஓரளவு வந்து குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நாம் தேங்காய் சோம்பு அரைச்சோம் இல்லையா, சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சோம் இல்லையா, சேர்த்துட்டு இப்போ அந்த காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி வச்சாச்சு. உங்கள் வீட்டில் வந்து எத்தனை நபர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறேன்னா சால்ட்டு சேர்க்குறேன். கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டெல்லாம் சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குங்க. மூடி போட்டுக்கலாம். வேகட்டும் பார்க்கலாம். மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்து பார்த்துக்கலாம். ஸோ எண்ணெயெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே வந்து வெந்துருச்சு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, காய் எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் பார்த்தோன்னா நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பொரிச்ச குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி வந்து ஒரே குழம்பு வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ என்னோடய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா பொரிச்ச குழம்பு வந்து நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய வீடியோஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.